Hi friends, welcome to Yashikar. நம்மளோட மகாநதி சீரியலில் பெஸ்ட்டு ஆன் ஸ்க்ரீன் பேர் அப்படின்ற அவார்ட் வாங்கியிருந்தாங்க இல்லையா நம்மளோட லக்ஷ்மி பிரியா. அவங்க வந்து ரீசெண்டாக அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் எடுத்த ஒரு சில புகைப்படங்கள், அந்த அவார்டை வச்சுட்டு எடுத்த புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. It's been seven years long wait அப்படின்னு சொல்லி ஏழு வருஷமாக அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்து இப்போ தான் அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி, இப்போ ஃபைனலாக இதை வந்து நான் ஹோல்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. To be a part of Vijay Television, நம்ம பிரவீன் சாரோட டைரக்ஷனில் ஒர்க் பண்ணுறதை பற்றியும் சொல்லியிருக்காங்க. Received much of love and affection audience கிட்டேருந்து அப்படின்ட்டு. எல்லா ஃபேன்ஸுக்குமே, ஃபேன் பேஜஸ்க்குமே every post, every reels, every story அவ்வளோ ஒரு எஃபெக்ட் போடுறீங்க, அவ்வளோ அன்பை காட்டுறீங்க. ஃபேவரட் ஆன் ஸ்க்ரீன் பேர் அப்படின்னு சொல்லி இந்த அவார்ட் வந்து என் கையில் இருக்குது, இது உங்களால் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரூலி ஹம்பிள்டு, கிரேட்ஃபுல் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களோட யதார்த்தமான நடிப்பு வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் லக்ஷ்மி பிரியா. ரொம்பவே சூப்பரான ஒரு நடிப்பு தான் கொடுத்துட்ருக்கீங்க. ஃபேவரட் ஆன் ஸ்க்ரீன் பேர் அப்படிங்கிறத காட்டிலும் நெக்ஸ்ட்டு வந்து அந்த பெஸ்ட் ஆக்டர், பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற ஒரு அவார்டும் உங்களுக்கு வரணும். அந்த அளவுக்கு உங்களோட சீரியலோட ஸ்டோரியும் உங்களோட க்ரோத்தும் இன்னுமே சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசையுமே. இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸில் நல்ல வாய்ப்புகள் வந்து நிறைய அவார்ட்ஸ் இந்த மாதிரி வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் லக்ஷ்மி பிரியாவுக்கு ஸ்பெஷலாகவே சொல்லிக்கிறேன்.